You can now make online payments to Sri Lanka Tea Board via GovPay.
வென்றவன் பக்கமே வரலாறு சாயும் என்பதையும் வெல்பவன் சொல்வதே வரலாறாகும் என்பதையும் இனவாதம் பழுத்து போயுள்ள மாறிவரும் அரசுகளின் செயல்கள் காட்டுகின்றன. முல்லைத்தீவில் குருந்தூர் மலை, நெடுங்கேணியில் வெடுக்குநாரி மலை, யாழ்ப்பாணத்தில் தையிட்டி, நேற்று திருகோணமலையில் ஸ்ரீ சம்பத்த ஜெயந்தி போதிவர்த்தன விகாரை, ஈழத்தமிழர்களின் பூர்வீக இடமெல்லாம் சட்டம் மௌன மௌனிக்கின்றது. அரசு இயந்திரங்கள் காவல் காக்க தமிழர்களை அடித்தும் அச்சுறுத்தியும் தடுத்தும் அறத்தை கொன்று விகாரைகள் எழும்புகின்றன. பேரினவாத அடக்குமுறைக்குள் தமிழர்களுக்கு கிட்டாத ஒன்றை பற்றிய விவாதத்திலே இன்று கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு உள்ளாக்கப்படும் மக்களின் சார்பில் உரையாற்றுகின்றேன். முள்ளிவாய்க்கால் தமிழ் இன படுகொலைக்கு பன்னாட்டு நீதி வேண்டும். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிகப்பெரிய மனித பேரவலமாக முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை செயல்பாட்டை காண்கின்றோம். அத்தகைய முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிகளான அப்போதைய ஆட்சியாளர்களையும் படை தரப்பினரையும் பன்னாட்டு நீதி விசாரணைக்கு உட்படுத்துவதற்கும் தமிழ் இன படுகொலைக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கும் அரசானது பூரண ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என இவ்வுயரிய சபையினூடாக கேட்டுக்கொள்கிறேன். சிறைகளில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றேன். சிறைகளிலே தமது இனிமையான இளமை காலங்களை தொலைத்துவிட்டு எஞ்சியுள்ள தமது வாழ்க்கை காலங்களையும் சிறை கம்பிகளுக்கு பின்னாலேயே தொலைத்து விடுவோமோ என்ற தமது விடுதலைக்கான ஏக்கங்களுடன் இவர்கள் காத்திருக்கின்றனர். அத்தோடு கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் பதினொரு தமிழ் அரசியல் கைதிகளில் இறந்துள்ள துயர சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. தற்போது சிறைகளில் உள்ள கைதிகளையும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்காது விட்டால் அத்தகைய அவலங்களே அரங்கேறும் வாய்ப்புகளும் உள்ளன. இதேவேளை கடந்த பதினாலு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் அரசியல் கைதியாக தடுப்பு காவல் மற்றும் கடுங்காவல் சிறை தண்டனைகளை அனுபவித்து பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருந்த திருமதி செல்வகுமார் சத்யலீலா என்பவருக்கு இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பினை மறு ஆய்வுக்கு உட்படுத்துமாறு அவர் உச்ச நீதிமன்றத்தை நாடியுள்ளார். எனவே விடுதலை செய்யப்பட்டு தற்போது மரண தண்டனை
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
வழங்கப்பட்டுள்ள சத்தியலீலாவுக்கு மனிதாபிமான பொது மன்னிப்பு வழங்குமாறு கோருகின்றேன். படையினராலும் படையினருடன் சேர்ந்து இயங்கிய ஆயுத துணை குழுக்களாலும் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் மக்கள் கடத்தப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டனர். அதேவேளை இறுதிக்கட்ட போரின் போது வட்டுவாகல் மற்றும் வவுனியா ஓமந்தை சோதனை சாவடி ஆகிய பகுதிகளில் இராணுவத்தினரிடம் உறவினர்களால் கையளிக்கப்பட்டவர்களும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டனர். இந்த நிலையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை கோரி அவர்களின் உறவினர்கள் வடக்கு கிழக்கில் மூவாயிரத்தி ஐநூறு நாட்களை கடந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தந்தை வருவாரா வரமாட்டாரா என பிள்ளைகள் கேட்கும் கேள்விகளுக்கு என்ன பதில் அளிப்பது என்று தெரியாமல் திண்டாடுகின்றனர். இவ்வாறாக ஒன்றரை தசாப்த காலத்துக்கும் மேலாக மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாத ஓர் அவல வாழ்வை தாங்கி வாழ்கின்றனர். பிள்ளைகளை தேடி தேடி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பல நூற்றுக்கணக்கான பெற்றோர் வயது முதிர்வினாலும் நோய்வாய்ப்பட்டும் உயிர் இழந்துள்ளனர். எனவே எப்போது இவர்களுக்கான நீதியை வழங்கப் போகின்றீர்கள்? இவ்வாறு அனைவரும் மரணித்த பின்புதான் நீதியை வழங்கப் போகின்றீர்களா? அவ்வாறானில் அது நீதியாகுமா? ஆகவே காலம் கடந்த நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமன். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறு இவ்வுயரிய சபையினரையும் கோரிக்கொண்டு நீதியமைச்சர் அவர்களிடமும் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.